வணக்கம் மக்களே. தென்சீன கடல்ல சீனாவினுடைய கனவை நம்ம வந்து தவிடு பொடி ஆக்கிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவினுடைய பிரம்மோஸ் சீனாவினுடைய தூக்கத்தை கலைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, பிலிப்பைன்ஸ் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா கிட்ட சுமார் நானூறு மில்லியன் டாலர் அளவுக்கு ஒரு ஒப்பந்தத்தை சைன் பண்ணாங்க. பிரம்மோஸ் ஏவுகணை மூன்று பேட்டரி நம்மள்ட்ட இருந்து வாங்கினாங்க. நம்மளும் அதை வந்து பிலிப்பைன்ஸுக்கு டெலிவரி பண்ணி அது வந்து இப்போ ஆக்டிவ்ல இருக்கு. மீண்டும் இப்போ பிலிப்பைன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் அதிகமான பிரம்மோஸ் ஏவுகணைகள் வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒப்பந்தங்கள் முன்னேற்பாடுகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ பிலிப்பைன்ஸ் ஐலண்டில் நம்மளுடைய பிரம்மோஸ் ஏவுகணை சைனாவுக்கு எதிராக நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்கு அடுத்தபடியாக சுமார் எழுநூறு மில்லியன் டாலர் அளவுக்கான ஒரு வெப்பன் டீல், அது யார் கூட அப்படின்னா வியட்நாம் கூட கிட்டத்தட்ட ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. கூடிய விரைவில் நம்ம வந்து வியட்நாம் கூட அந்த ஆயுத சப்ளைக்கான அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண போகிறோம். வியட்நாம் வந்து டைரக்டா சைனாவோட தன்னுடைய பார்டரை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடு, மிக அருகில் இருக்கு. நம்மளுடைய பிரம்மோஸ் ஏவுகணை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தோனேசிய அதிபர் சமீபத்தில் இந்தியாவுக்கு ஒரு சீஃப் கெஸ்டாக வந்திருந்தாப்புல. அவரும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை அக்ரிமெண்ட் டீலுக்கான முன்னேற்பாடுகள் வந்து செஞ்சுட்டு போயிருக்காரு. சுமார் நானூற்றி ஐம்பது பில் மில்லியன் டாலருக்கான ஒப்பந்த டீல் அது. அது இல்லாமல் தைவானும் நம்ம பிரம்மோஸ் மேலே ஒரு கண்ணு வச்சிருக்காங்க. ஸோ சவுத் சைனா சீல நம்மளுடைய பிரம்மோஸ் வரிசை கட்டி நிற்கிது, சீனாவுக்கு எதிரான கனவுகளை தவிர்ப்பதற்காக, அதாவது தவிடுபொடியாக்குவதற்காக. நம்ம வந்து வெளியுறவு கொள்கையில வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் நம்ம வந்து ஒரு டிஃபென்சிவாக தான் நம்ம வந்து போயிருக்கோம். இப்போ சமீபத்தில் நான் சமீப நாட்களாக திரு ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த பிறகு, அதே அது மேலும் வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவினுடைய பிரதமரான பிறகு நம்மளுடைய இந்த வெளியுறவு கொள்கையில நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அது இந்தியாவுக்கு ஓரளவுக்கு சாதகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம வந்து எப்பயுமே டிஃபென்சிவா போறதுனால நம்மளோட அண்டை நாடுகள் வந்து நம்மளை வந்து ஒரு நம்ம மேல ஒரு அஃபென்சிவ் போக்கை தான் வந்து அவங்க கடைபி கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு அண்டை நாடான பாகிஸ்தானுக்கு சைனா ஜே டுவெண்ட்டி சப்ளை பண்றதுக்கு, அதாவது ஆறு ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வந்து விற்பனை செய்வதற்கான ஒப்பந்தங்கள் சைன் ஆகக்கூடிய நிலைமையில இருக்கு. பங்களாதேஷுக்கும் விமானங்கள் வந்து சைன் பண்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்ம அண்டை நாடுகளை சுற்றி சைனா வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சொல்லவே வேண்டாம், ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவும் வந்து சைனாவுக்கு ஆதரவா மிக அருகில நம்ம எவ்வளவுதான் வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இவ்வளோ உதவிகள் செய்தாலும் இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஸ்ரீலங்காவும் சைனா கூட சேர்ந்து நிறைய நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மை சுற்றி ஒரு நெக்லஸ் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை இந்தியாவை சுற்றி ஒரு போர்வை போல சீனாவினுடைய ஒரு வேலைகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. ரொம்ப நாளாவே போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்தியாவும் வந்து சீனாவுக்கு எதிராக நடவடிக்கைகளை நம்ம ஈடுபடணும். நம்ம டைரெக்டாக போருக்கெல்லாம் போக தேவையில்லை. நம்மளுடைய ஆயுதங்களை சீனாவுக்கு மிக அருகில ஆங்காங்கே நிப்பாட்டி இருந்தாலே போதும். போர் நிகழும்போது இந்த ஆயுதங்கள் மற்ற நாடுகளுக்கு பயன்படுத்தவில்லையோ ஒரு இந்தியாவுக்கு மிக ஒரு ஒரு அற்புதமான ஒரு மூலோபாய ஆதரவு வந்து இந்த ஆயுதங்கள் நமக்கு கொடுக்கும். ஓகே, சீனா நைன் டேஸ் லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்டரை பார்டர் லைனை வந்து ஐநாவில் சமர்ப்பிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தென்சீன கடலுமே அவங்களோடது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரைபடத்தை வந்து அவங்க சமர்க்க சமர்ப்பிக்கிறாங்க ஐநாவில். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Taiwan, Philippines, Brunei, Malaysia, Indonesia, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம், இந்த ஒட்டுமொத்த தென்சீன கடல் பகுதியும் தன்னோடது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் லா வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நாட்டின் கடற்பரப்பில் இருந்து, அதாவது வந்து கிரவுண்டு, ஒரு நாட்டோட கிரவுண்டில் இருந்து இருநூத்தி ஐம்பது நாட்டிக்கல் மைல், அதுதான் வந்து அந்த நாட்டோட எக்கனாமிக் சோன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு நாடு இருக்குது, நம்ம இந்தியா இருக்குன்னா இந்தியாவுடைய கடைகோடி எல்லை பகுதியிலிருந்து இருநூத்தி ஐம்பது நாட்டிக்கல் மைல் வந்து நமக்கு சொந்தம். ஆனால் சீனா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய நிலப்பரப்பில் இருந்து சுமார் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரமாக இருக்கிற இந்தோனேஷியாவில் இருக்கிற தீவு தன்னதுங்கிறாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. சரி, சீனாவுக்கு ஏன் இது வந்து இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம், இந்த மொத்த சென் தென் சீன கடல் முழுவதையுமே தன்னதாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்பர் ஒன், தென் சீன கடல் படுகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஆயில் அண்ட் கேஸ் இருக்குது. அதை வந்து தனதாக்கிக்கிறதுக்கு சீனா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், அவங்க வியட்நாம் வந்து ஆயில் அண்ட் கேஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு வியட்நாமில். அதே மாதிரி தைவான்லேயே வந்து ஆயில் அண்ட் கேஸ் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சீனா மாசிவாக அந்த ஒட்டுமொத்த ஆயில் அண்ட் கேஸையும் தனக்காக்கிக்கணும், நம்ம வந்து அதை எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து சீனா மட்டுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து இருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்தே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வணிக கப்பல்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தென்சீன கடலில் தான் வந்து பயணிச்சு ஆகணும். அப்படிங்கிறதுனால இந்த ஒரு தென்சீன கடல் ஒட்டு மொத்தத்தையும் தன தனகா தனது ஆக்கிக்கிட்டா உலக அளவில் நடக்கக்கூடிய அறுபது சதவீத வர்த்தக கப்பல்கள் போக்குவரத்தை வந்து தான் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனா நினைக்கிறாங்க. சரி, ஓகே, இது வந்து சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. இதை வந்து க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வாய்ப்பு இருந்தால் யார் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்க நாடுகளின் மீது தனது ஆதிக்கத்தை அதிகமாக செலுத்துவாங்க. எடுத்துக்காட்டுக்கு பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க பிலிப்பைன்ஸில் அந்த ஸ்பாட்லி ஐலாண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஸ்பாட்லி ஐலாண்டை வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. பிலிப்பைன்ஸோட கப்பல் மேலே அவங்க தண்ணி பீச்சி அடிக்கிறது, அவங்க கப்பல் மேலே வந்து இவங்க மோதுறது. இவ்வளோத்துக்கு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் வந்து ஒரு சிறிய நா சிறிய தீவு நாடு. அவங்கள்ட்ட மிகப்பெரிய போர் கப்பல்கள்லாம் கிடையாது. சிறிய சிறிய போட்டு மேலே வந்து சைனா மிகப்பெரிய கப்பலை வச்சு மோதுறது. இது போன்ற அத்துமீறல்கள் ரொம்ப நாளாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாமுக்கு பக்கத்தில் இருக்க பாராசல் ஐலண்டை ஏற்கனவே அவங்க பிடிச்சிட்டாங்க. அதை பிடிச்சி அதில் வந்து ஒரு நேவி பேஸு, ஆர்மி பேஸ் எல்லாம் வச்சுருக்காங்க பாராசல் ஐலண்டில். இது வந்து வியட்நாமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. அவங்களுடைய எக்கனாமிக் ஜோனுக்குள்ளே இருக்கக்கூடிய தீவை வந்து சைனா பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் வந்து நேவி பேஸும் ஆர்மி பேஸும் கட்டி வச்சுருக்காங்க மக்களே. ஸோ அவங்களுடைய அத்துமீறல்கள் அதிகமாகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இந்தியாவினுடைய பிரம்மோஸ் வரிசையாக பிலிப்பீன்ஸில், இந்தோனேஷியாவில், வியட்நாமில், மலேசியாவும் ஆர்வத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கான முன்னேற்பாடுகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். ஸோ ஒட்டுமொத்த சவுத் சைனா சீலையும் நம்மளுடைய பிரம்மோஸ் வந்து இன்னும் ஒரு பத்தாண்டுகளுக்குள்ள ரெடி டு ஃபயரில் நிற்கும். பத்து நிமிஷத்துக்குள்ளே முடிக்கணும், இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. நான் கொஞ்சம் குயிக்காக முடிச்சு விட்டுறேன். இந்த பிரம்மோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபயர் அண்ட் ஃபர்கட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா பிரம்மோஸை வந்து நீங்கள் வந்து லான்ச் பண்ணிட்டீங்கன்னா அது டார்கெட் அடிக்காமல் நிற்காது. அதனால தான் லான்ச் அண்ட் ஃபர்கட் அப்படின்னு சொல்கிறது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஸ்டெல்த் தொழில்நுட்பம் டெக்னாலஜியும் இதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து அடுத்த நாட்டு எதிரி நாட்டு ரேடாரில் வந்து சிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர்லேருந்து எண்ணூறு கிலோமீட்டர் லென்த்துக்கு போயிட்டு அடிக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சவுத் சைனா சீல ஒரு கப்பல் கூட இந்த பிரம்மோஸ் ஏவுகணையிலேருந்து தப்பிக்காது அப்படிங்கிறதான் உண்மை மக்களே. இதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா மேக் டூ அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா ஒரு செகண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு போகும். ஒளியை விட மூன்று நான்கு மடங்கு வேகமாக செல்லக்கூடிய ஒரு ஏவுகணை. உலக அளவில் மிகவும் சக்சஸாக போய்கிட்டு இருக்க ஒரு ஏவுகணை. ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து ஒரு joint venture project fifty fifty ஷேரில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த ப்ராஜெக்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதியில் இருக்கக்கூடிய பிரம்மோவையும் மாஸ்கோ அதில் இருக்க மோஸ் அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் பிரம்மோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. இந்த பிரம்மோஸ் மிகப்பெரிய சக்ஸஸாக போய்கிட்டு இருக்கு மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.